ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Hari KONGU samayalஇல் ஒரு கல்யாண பந்தியில் வைக்கிற மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், அது எப்படி பண்ணுறது நம்ம இன்றைக்கி பார்க்குறோமா. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது குக்கரில் போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையே ஒரு நல்லா கிழங்கு ஒரு 5 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கல்யாண பந்தியில் எல்லா வீட்டில் செய்கிறத விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஸ்டைலில் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாமே நம்ம இடித்து தான் பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூண்டு, இதையும் நம்ம நல்லா இடிச்சிக்கலாம். இது இடித்து பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு டேஸ்ட்டு நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இடித்து ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம எடுத்து நம்ம அந்த தாளிப்பில் போட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்கோம். இடித்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வானிலையில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு 50 கிராம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் காயற விடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்குங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்சுருக்கிற அந்த சோம்பு, வெள்ளை பூண்டு, அது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போடுறோம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அது கூட நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. நல்ல ஒரு பொன்னிறமாக வரட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை நம்ம இது கூட சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. நல்லா பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு வெந்து வருது. பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா போட போகிறோம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டு நம்ம ஃபுல்லாக வணக்கி விட்டுருங்க. ஃபுல்லாக நல்லா மசிச்சு விட்டு நல்லா அந்த மசாலா அதில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. வணக்கி தக்காளி வந்துருச்சு. இப்போ இந்த நம்ம மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கிழங்கு நல்லா மசிச்சுக்குங்க. நல்லா மசிச்சு இதில் போடுங்க.
மசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா கையில் கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சிருங்க. அப்போ தான் இந்த மசாலா பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா பிடிக்கும். அப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா கிளறி விடுங்க. இது பார்த்திங்கன்னா கிழங்கு சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லிம்மில் வச்சுக்கோங்கம்மா. ஸ்லிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கை விடாமல் கலக்கிட்டே இருந்திங்கன்னா தான் அந்த மசாலா வந்து ஃபுல்லாகவே அந்த கிழங்குல பிடிச்சி நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இப்போ கல்யாண ஸ்டைலில் பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் பார்த்தோமா. இதுவும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எது கூட வேணாலும் இதை வச்சு சாப்பிட்லாமா. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.